Welcome back to my channel. இப்போ நிறையா பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, சார் எந்த பிரான்ச் எடுக்கலாம் சார், எந்த பிரான்ச் படித்தா நல்லா இருக்கும்னு எல்லாருமே கேட்குறாங்க. சார் கம்ப்யூட்டர் சயின்ஸ் நல்லதா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நல்லதா, சைபர் செக்யூரிட்டி நல்லதா, ஐஓடி நல்லதா, இந்த மாதிரி தான். ஆக்சுவல் வந்து ஒரு நூறு கால்ஸ் வந்துச்சுன்னா அதில் வந்து தொண்ணூற்றி அஞ்சு கால்ஸ் வந்து அவங்க பெர்சீவ் பண்ணிக்கிறாங்க. சார் அவங்க கேட்குற கேள்விகளே வந்து, சார் க கம்ப்யூட்டர் நல்லா இருக்குமா சார், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நல்லா இருக்குமா சார்? சார் நான் அவங்ககிட்ட கே திருப்பி கேட்குறது, சார் நீங்கள் எதுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறீங்க, எதுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எடுக்கிறீங்கன்னா அவங்களுக்கு பதிலே இல்லை. இல்லை சார் பையன் சொன்னா, பையனுக்கு யார் சொன்னான்னு பையன்கிட்ட கேட்டா, இல்லை சார் சொல்கிறாங்க எல்லாருமே சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ வந்து ஆல்மோஸ்ட் மேக்சிமம் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஃபியூச்சரை ரூல் பண்ணுன்னு சொல்கிறாங்க. சார் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு டூல். நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்காக வந்து ஒரு கோர்ஸ் படிக்கணும் அவசியமே கிடையாது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு டூல் தான். சிம்பிளாக நான் இன்னும் கூட உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, செல்ஃபோனில் வந்து ஒரு ஆப் மாதிரி, அந்த ஆப் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளுக்குமே வேற வேற ஆப் வந்துட்டு இருக்கும். இப்போ வந்து இப்போ AI&DS படிச்சுட்டு வெளியில வந்தாங்கன்னா அவங்க AI&DS வந்து இம்ப்ளிமெண்ட் தானே பண்ண போறாங்க, அவங்க புதுசாக எதுவும் கண்டுபிடிக்க போறது இல்லை. சரி சார், இப்போ ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் சொல்லிட்டு இருக்கீங்களே, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெவலப் பண்ணவங்களா யாரு? இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. இதுவரை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சு இதுதான் ஃபைனல் இயர், இந்த பேட்ச் தான் வெளியில வந்து பிடெக் ஆர்டிஃபிஷியல் AI&DS வெளியில வர போறாங்க. நாலு வருஷமா வந்து அவங்களுக்குலாம் யார் பாடம் எடுத்தாங்க? AI&DS வந்து ஒரு பேட்சும் வெளியில வரல, இதுதான் ஃபர்ஸ்ட் பேட்ச் வெளியில வரப்போகுது. அப்படின்னா வந்து அந்த ஏஐடிஎஸ்க்கு பாடம் எடுத்த வாத்தியார்கள் எந்த பிரான்ச்சா இருப்பாங்க? நீங்க அதை முதல்ல யோசிங்க. கேட்டா வந்து சார் அவங்க சொன்னாங்க ஃபியூச்சர் டெவலப் ஆயிரும், ஃபியூச்சர் டெவலப் ஆயிரும் சொல்றீங்க. சார் AI&DS ஒரு டூல், திருப்பி திருப்பி சொல்றேன், அது ஒரு டூல், ஒரு அப்ளிகேஷன் மாதிரி, செல்போன்ல அப்ளிகேஷன் மாதிரி. அந்த அப்ளிகேஷன் வந்து டெவலப் ஆயிட்டே இருக்கும். நீங்க வந்து புதுசா வந்து கண்டுபிடிக்க போறது இல்லை, இருக்கிறத ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல வேலை கிடைக்கும்னா அதை வந்து இம்ப்ளிமெண்ட் தான் பண்ண போறீங்க. அந்த இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு வந்து சார் எனக்கு அவ்வளோவா செல்போன் என்னையோட என்னுடைய சின்ன பொண்ணு எனக்கு செல்போன்ல வந்து ஃபோன் பண்ண தெரியும், வாட்ஸ்அப் பண்ண தெரியும், கால் பண்ணுவேன், இதுதான் வந்து மேக்சிமம் எனக்கு தெரியும். மிஞ்சி போனா யூடியூப்க்கு போவேன். ஆனா என்னுடைய சின்ன பொண்ணு செல்போன்ல நோண்டி பிரிச்சு மேய்ஞ்சிருது.
என் பொண்ணு வந்து எட்டாவது படிக்குது, அது அந்த செல்போன்ல பிரிச்சு மேய்ஞ்சிருது. நான் பிஹெச்டி முடிக்க போறேன், எனக்கு செல்போன்ல அவ்வளவா தெரியல. ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன் தேவையில்லை. ஸோ அதுக்காக வந்து எல்லாருமே வந்து பிடெக் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சுட்டு போகணும்னு அவசியமே கிடையாது. சார் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இப்போ வந்து நீங்க ஒரு பெரிய கம்பெனி, ஒரு எம்என்சி கம்பெனி, ஒரு நாலஞ்சு கம்பெனி, டிசிஎஸ், விப்ரோ, காக்னிசன்ட், சிடிஎஸ், இந்த மாதிரி ஒரு பெரிய ஐடி கம்பெனிக்கு நீங்க வேலைக்கு போறீங்க. அந்த ஐடி கம்பெனியில ஹெச்ஆர் வந்து என்ன மாதிரி கேட்பாங்க? எனி டிகிரி தான் qualification. Sir, those who are in artificial intelligence please come கூப்பிட போறாங்களா? கிடையாது. அவங்களுக்கு தேவை என்னது? எனி டிகிரி தான். ஸோ எனி டிகிரியில வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரா இருக்கலாம், சிவில் இன்ஜினியரா இருக்கலாம், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரா இருக்கலாம், இசி இருக்கலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கலாம், ஏன் நீங்க ஆசைப்படுற ஆர்டிபிஷியல் அவங்க கூட இருக்கலாம். அவங்க இந்த ஹெச்ஆர்ஸ் வந்து என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு அந்த பேனல்ல முதல் ஒரு ரிட்டன் டெஸ்ட் வைப்பாங்க. அந்த ரிட்டன் டெஸ்ட் பண்ணிட்டு பர்சனல் இன்டர்வியூல அந்த இன்டர்வியூல நீங்க கிளியர் பண்ணா போதும். சார் நான் வந்து எல்லாருக்கும் நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருக்கேன். என் ஃபேமிலி எக்ஸாம்பிளே வந்து நான் நிறைய பேத்துக்கு சொல்லிட்டு இருப்பேன் போன்ல என்கிட்ட பேசுறவங்ககிட்ட. என்னுடைய தங்கச்சி பொண்ணு பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சாங்க. அதே மாதிரி என்னுடைய அண்ணன் பொண்ணு பிஇ சிவில் படிச்சாங்க. ரெண்டு பேருமே ஒரே வயசு, ஒரே பேட்ச், வேற வேற காலேஜஸ்ல படிச்சாங்க. நான் காலேஜ் பேர் சொல்ல விரும்பல, மறுபடியும் சொல்றேன். என் தங்கச்சி பொண்ணு பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சாங்க, என்னுடைய அண்ணன் பொண்ணு பிஇ சிவில் படிச்சாங்க. ரெண்டு பேருமே ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சாங்க. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி ஒரே பேட்ச் வெளியில வந்தாங்க. கரெக்டா கொரோனா நேரத்துல வந்த உடனே ரெண்டு பேர்த்துக்கும் வந்து வெளியில வேலை கிடைக்கும் போது டிசிஎஸ்ல வந்து கால்ஃபார் வந்தது. கம்பெனி பேரே இப்ப நான் சொல்றது தப்பு இல்லை. டிசிஎஸ்ல வந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து என்னது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்ச பொண்ணும் டிசிஎஸ்ல தான் செலக்ட் பண்ணாங்க, சிவில் படிச்ச பொண்ணும் டிசிஎஸ்ல தான் செலக்ட் ஆனாங்க. அப்படின்னா வந்து சிவில் படிச்ச என் அண்ணன் பொண்ணு எப்படி டிசிஎஸ் போனாங்க? ஏன்னா ஹெச்ஆரை பொறுத்தவரை அவங்களுக்கு வேண்டியது கம்ப்யூட்டர் ஸ்கில் தான். இப்போ வந்து நிறைய பேர் வந்து கம்ப்யூட்டருக்கு பின்னாடியே போறீங்க. Computer science engineering, artificial data science, cyber security, I O T, இந்த மாதிரி நிறைய போயிட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு இடத்துல வந்து நீங்க எல்லாருமே வந்து எந்த பிரான்ச்சை பத்தி நினைக்க மாட்டீங்க. Civil, mechanical, எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரி பிரான்ச்சுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இன்னைக்கு நார்மலாக ஒரு நூறு காலில் வந்து யாருமே அது வந்து கேட்கறது இல்லை. நான் அவங்ககிட்ட சொல்றது வந்து, சார் நீங்க அதிகமான ஒன் நைன்டி ஒன் எயிட்டிக்கு மேலே கட் ஆஃப் வச்சுக்கிட்டு பெரிய இன்ஸ்டியூஷன்ல artificial intelligence, computer science, cyber security, I T இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. நான் அவங்க கூட சொல்ற ஒரே பதில், சார் நீங்க வந்து உங்க மார்க்குக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கோட அலைட் பிரான்ச்சஸ்லாம் விட்டுட்டு சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரி பிரான்ச் வந்து நீங்க எதிர்பார்க்கிற பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல ஈஸியா கிடைக்கும். அல்டிமேட் வந்து உங்களுடைய எய்ம் என்னது? ஒரு பெரிய ஐடி கம்பெனில வேலைக்கு போடுறதுக்காக தானே வந்து நீங்க இந்த கம்ப்யூட்டர் பிரான்ச்லாம் படிக்கிறீங்க. அப்போ வந்து ஈஸியா ஷார்ட்கட் என்னது? கோர் இன்ஜினியரிங்லயும் நீங்க போய்க்கலாம். அடுத்தது வந்து என்னது? ஒரு செமஸ்டருக்கு ஒரு சாஃப்ட் ஸ்கில். நீங்க சொன்ன மாதிரி C, C plus plus, Python, Django இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்குமே ஒவ்வொன்றும் புதுசா வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு செமஸ்டருக்கும் ஒவ்வொரு நீங்க சாஃப்ட் ஸ்கில் பண்ணிட்டு பிஇல வந்து நீங்க ஒரு கோர் பிரான்ச் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு செமஸ்டருக்கு ஒவ்வொரு வேல்யூ ஆடட் கோர்ஸ் படிச்சிட்டீங்கன்னா, பேனல்ல உட்காரும் போது, இன்டர்வியூ பேனல்ல உட்காரும் போது நீங்க பிஇ டிகிரி வித்து அவ்வளோ சாஃப்ட் ஸ்கில்லோட உட்காருவீங்க. பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல நீங்க கம்ப்யூட்டர் அலைடுக்கு நிறைய நிறைய ஃபீஸ் கட்டிட்டு வேல்யூ ஆடட்ஸ்க்கு நீங்க செலவு பண்ண முடியாம வெறும் பிஇ டிகிரி போய் உட்காந்தீங்கன்னா அந்த ஹெச்ஆர் எப்படி தெரியுமா எடுப்பாங்க? ஒரு பெரிய எம்என்சியோட ஹெச்ஆர் சிவில் படிச்ச ஒரு கேண்டிடேட் நிறைய சாஃப்ட் ஸ்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்து அவங்க சேர்ந்திருக்காங்க, படிச்சிருக்காங்க, இவனை எடுப்போம். அவன் வாழ்க்கையே கம்ப்யூட்டர் சொல்லிட்டு இருந்தவங்க அவ்வளோ சாஃப்ட் ஸ்கில் இல்லாம இருக்காங்க. அப்போ வந்து அவங்க என்ன செய்வாங்க? ஹெச்ஆரோட மைண்ட் செட்டு வேற பிரான்ச்ல வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கிறவங்களை எடுப்பாங்களா, வாழ்க்கையே கம்ப்யூட்டர் அலைன்னு படிச்சவங்க வந்து எடுப்பாங்களா? இதை நீங்க முதல்ல யோசிங்க. அதே மாதிரி நீங்க இன்டர்வியூல போகும்போது கம்ப்யூட்டர் ரிலேட்டட் பையங்களுக்கு வந்து அவ்வளோ கொஸ்டின் டஃபா இருக்கும் ஹெச்ஆர் இன்டர்வியூல. கோர்ல இருந்து போறவங்களுக்கு கொஞ்சம் ஹெச்ஆர் கொஸ்டின்ஸ் ஈஸியா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், இவங்க வந்து கோர் பிரான்ச்ல இருந்து செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ல வந்து கம்ப்யூட்டர் படிச்சுட்டு நம்ம ஐடி ஃபீல்டுக்கு வரும்போது they he or she is a very dedicated. ஏன்னா கோர்ல இருந்து டெடிகேட்டடா இன்ட்ரெஸ்ட் அடிச்சுட்டு எதுக்கு வராங்க? ஐடி ஃபீல்டுக்கு வராங்க. பட் அவங்களுடைய கம்ப்யூட்டர் ரிலேட்டிக்கும் அவங்களுக்கு நெசசிட்டி அதானே. இன்னும் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, கோர்ல இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸ் ஒரு அடிஷனல் அட்வான்டேஜ். சிவில் அத்தனை பிடபிள்யூடியில ஏஇஸ் வந்து வருஷம் வருஷம் ரிட்டையர்ட் ஆகிறாங்க. பிளண்டி ஆஃப் ஜாப்ஸ் வந்து ஒவ்வொரு வருஷமும் எனக்கு தெரிஞ்சு வந்து four thousand five hundred to six thousand A Es வந்து பெர் இயர் வந்து ரிட்டையர்ட் ஆகிறாங்க. மெக்கானிக்கல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வேல வேலை இருக்கு, தெர்மல் பவர் பிளான்ட்ல இருக்கு, நிறைய இடத்துல வேலை இருக்கு. எலக்ட்ரிக்கல் எடுத்துட்டீங்கன்னா பெரிய டிஎன்இபி அவ்வளோ வேலை இருக்கு, எவ்வளோ பவர் ஸ்டேஷன்ஸ் இருக்கு, எவ்வளோ இருக்கு. அங்க போக எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசர் தேவையா இல்லையா? வேலை வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? அதெல்லாம் விட்டுட்டு போட்டியா சார். நம்ம எல்லாத்துக்கும் நான் சொல்ல மாதிரி தான் சார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கவுண்டர்ல வந்து நூறு பேர் இருக்காங்க, ஒரு கவுண்டர்ல வந்து ஐம்பது பேர் இருக்காங்க, ஒரு கவுண்டர்ல இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. நூறு பேர் கவுண்டர்ல டிக்கெட் எடுக்க போறீங்க. நீங்க நூறு பேர் கவுண்டர்ல நிப்பீங்களா, ஐம்பது பேர் கவுண்டர்ல நிப்பீங்களா, இருபத்தஞ்சு பேர் கவுண்டர்ல நிப்பீங்களா? இருபத்தஞ்சு பேர் கவுண்டர்ல தானே நிப்பீங்க. ஏன்? கூட்டம் கம்மியா இருக்கு, நம்ம போய் ஈஸியா டிக்கெட் எடுத்து போயிடலாம்னு. இதே வந்து நீங்க இங்க அப்ளிகபிள் பண்ணி பாருங்க சார். இந்த நூறு பேர் இருக்காங்களே, இது எல்லாமே computer computer science, artificial intelligence, cyber security, I O T, இந்த மாதிரி இது எல்லாமே என்னது கம்ப்யூட்டர் ரிலேட்டட் போறவங்களா நூறு பேர். இது ஐம்பது பேர் வந்து இசிஇ மாதிரி பிரான்ச்சஸ், இருபத்தஞ்சு பேர் இருக்க கவுண்டர் வந்து சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல். அப்போ வந்து புத்திசாலித்தனம் என்னது, இருபத்தஞ்சு பேர் கவுண்டர்ல நின்று டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போறது ஈஸியா, நூறு பேர் கவுண்டர்ல நின்று டிக்கெட் கிடைக்காம வந்து வெளியில போறது நல்லதா? சார் நீங்க இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை பத்தி யோசிக்காதீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்ல வரும்போது எல்லாருமே வந்து கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் ஒரே இதுக்குள்ள நீங்க போயிட்டு இருக்கீங்க. நான் மட்டும் கிடையாது, அத்தனை யூடியூபர் சொன்னாலும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. எல்லாருமே அவ்வளோ வந்து எஜுகேஷனிஸ்ட் உங்களுக்கு சொல்றாங்க, நீங்க ஒரு இதை பக்கம் போகாதீங்க போகாதீங்கன்னு. ஆனா நீங்க திருப்பியும் வந்து வந்து கம்ப்யூட்டர் லெட்டர் தான் கேட்கறீங்க. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா சார்? கொரோனா வந்தது. கொரோனால வந்து உங்க மாமாவோ சித்தப்பாவோ அண்ணனோ சித்தப்பாவோ வீட்டுல உட்காந்து ஒர்க் பண்ணது வந்து நீங்க நினைச்சிட்டீங்க, என்னடா கம்ப்யூட்டர் படிச்சோம்னா வீட்டுல உட்காந்து வேலை வாங்கலாமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்களுடைய மைண்ட் செட் எல்லாமே என்னது கம்ப்யூட்டர் நோக்கி இருக்கு. லாஸ்ட் இயர் அவங்களை எல்லாத்துக்கும் வேலைக்கு கூப்பிட்டாங்க. இன்னும் வேலைக்கு கூப்பிட்டவங்க எல்லாம் வந்து முக்காவாசி பேர் பெஞ்சில் இருக்காங்க சார். பாதி பேர் வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க, பாதி பேர் வந்து பெஞ்சில் இருக்காங்க. பெஞ்சுனா என்னது, கம்பெனில சேர்ந்துட்டாங்க, எந்த ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்காம இருக்காங்க. இப்பவே அவங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ் இல்ல.
கொரோனால வந்து அமெரிக்காக்காரன் இங்கிலாந்துக்காரன் வேலை பார்க்கற கொரோனால பயந்துகிட்டு அந்த வேலையெல்லாம் பார்க்காம இந்தியாக்காரன் ப்ராஜெக்டை தள்ளி விடுறான்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்ப வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஆனா அவனுக்கு உயிர் முக்கியம்ல, நம்ம இந்தியன்ஸ் என்னது அவங்க வேலையை கொடுங்க, அவங்க எப்போ தான் வேலை பார்ப்பாங்க கொடுத்து விட்டாங்க. அதனால வந்து நிறைய பேரை வந்து என்ன செஞ்சாங்க, IT company வேலைக்கு எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொரோனா முடிஞ்சிச்சு, இருபத்தி ரெண்டுல கொரோனா டோட்டலா இல்ல. இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அவன் ஊருக்காரங்க வேலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உண்மையிலே ஐடி கம்பெனில வந்து ப்ராஜெக்ட்ஸ் இல்ல. இன்னும் நீங்க நாலு வருஷம் போனீங்கன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு வேலை இருக்காது. நீங்க போகும்போது உங்களுக்கு வேலையே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கோருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்க வந்து கோர் பண்ணீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்க்கும் போகலாம், கோர் ரிலேட்டட் கம்பெனிக்கு போகலாம், அடிஷ்னலா வந்து நீங்க ஐடி ஃபீல்டுக்கு போகலாம். என்னுடைய best wishes to get the good colleges in கோர்ல எடுங்க. ஐடி வந்து அடிஷ்னல் கோர்சஸை படிங்க, உங்களுடைய லைஃப் நல்லா இருக்கும். பாய் பாய்.